ஆ சொல்லியா?
மதுரைக்கு பக்கத்தில் இருந்து போயிருக்கோம் சிவகங்கைக்கு. இந்த மாதிரி சிவகங்கையில் ஒரு ப்ரோ வந்து சொன்னாப்புல, அதுக்காக நாங்கள் போயிருந்தோம்.
ஆ ஆ
ஒரு காளையார் கோவில் பக்கத்தில் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடியே சொல்லியிருந்தாப்புல, நாங்களாம் கண்டென்ட் எடுக்க முடியலை.
சரி.
அதனால் போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா ஒரு பேய் வந்து இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தா நாங்கள் உண்மையான பேயை பார்க்கல, ஜின்னு. பல வருஷமாக ஒரே இடத்துல இருந்த ஜின்னு தான். ஜின்னை பார்த்தோம். பாருங்கள், கண்டென்ட்டில் சவுண்டு விட்டுருக்கோம். நாங்கள் வந்து கேமரா எடுத்தோம். கேமரா வந்து சார்ஜ் இல்லாமல் முடிஞ்சு போச்சு. அந்த சார்ஜ் இல்லாமல் வச்சு நான் அதனால தான் காய்ஸ் கம்மியாக சவுண்டு கம்மியாக பேசுகிறேன். இது நீங்கள் கேட்கணும் காய்ஸ்.
ஆ
கண்டிப்பாக இந்த வீடியோ தொடர்ந்து வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ம்.
இருந்தாலும் நாங்கள் திடீர்னு இன்னொன்று நான் மீண்டும் சொல்கிறேன், மதுரைக்கு பக்கத்துலேருந்து நாங்கள் சிவகங்கைக்கு வந்திருக்கோம். எப்படின்னா உங்களுக்கு நான் மீண்டும் சொல்ல என்னென்னா, ஒரு ப்ரோ வந்து கூப்பிட்டுருந்தாப்புல, இந்த மாதிரி வாங்க ப்ரோ, காளையார் கோவில் பக்கத்தில் நிறையா கண்டென்ட் வீடியோலாம் ஓடிக்கிட்டு இருக்கு ப்ரோ, இந்த அந்த இடத்துல உங்களுக்கு லைட் வெளிச்சம் தெரியுதா, அதுதான் ப்ரோ, அதான்.
ஓடுங்க ஓடுங்க, டக்குன்னு ஓடுங்க. இங்கனதான் இருக்கு.